அஸ்ஸலாமு அலைக்கும்.
இருந்து வந்ததுதான் என்பதற்கு எந்த சந்தேகமும் இல்லை. என்ன சொல்றானா, தம்முடைய தூதரை பார்த்து சொல்கிறான், யா ஐயுஹர் ரசூல், தூதரே, பல்லிக் மா உன்சில இலைக்க மிர் ரப்பிக்க, உம்முடைய இறைவன் புறத்திலிருந்து உமக்கு அறிவிக்கப்படக்கூடிய தூது செய்தியை நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். ஃப இன் லம் தஃஅல், ஒருவேளை நீங்க அதை செய்யலாட்டி, ஃபமா பல்லஅத ரிசாலத்தஹு, அல்லாஹ்வினுடைய தூது பணியை எடுத்துச் சொன்ன அந்த பொறுப்பை நீங்கள் நிறைவேற்றியவராக ஆக மாட்டீர். இது அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து சொல்கிறான், வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், அல்லாஹ் உம்மை மக்களிடத்திலிருந்து பாதுகாத்து விட்டான். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் காஃபிரின், அல்லாஹ் இறை மறுப்பாளர் கூட்டத்திற்கு ஒருபோதும் நேர்வழி காட்ட மாட்டான் என்று அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கிறான். இதுல குறிப்பா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நீங்க இந்த தூதுத்துவத்தை எடுத்து சொல்லுங்க, தூதுத்துவத்தை எடுத்து சொல்லாட்டி உங்களுடைய பொறுப்பை நீங்க முழுமைப்படுத்த மாட்டீங்க. வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், அல்லாஹ் உங்களை மக்களிடத்திலிருந்து பாதுகாக்கிறான் என்கின்ற ஒரு பொறுப்பை அல்லாஹ் சாட்டுகிறான். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இனிமே எந்த ஒரு மனிதராலும் உங்களை கொல்வதற்கு இயலாது, இறைவன் புறத்திலிருந்து உள்ள பாதுகாப்பு உங்களுக்கு இருக்கிறது என்கின்ற இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கிறார்கள். மக்காவுல ரசூலுல்லாஹ் வாழும் பொழுது ஏராளமான சதி திட்டங்கள் தீட்டப்பட்டது. முகமதை எப்படியாவது கொன்றணும், உயிரோடையோ அல்லது யார் முகமதினுடைய தலையை எடுத்து வருகிறார்களோ அவர்களுக்கு நூறு ஒட்டகங்கள் என்றெல்லாம் அறிவிப்பு செய்யப்பட்டது. அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பயந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஹிஜ்ரத் செய்து செல்வோம் என்று சொல்லிவிட்டு தம்முடைய படுக்கையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படுக்க வைத்துவிட்டு அங்கிருந்த மக்கத்து குறைஷியர்களுக்கு பயந்து மக்காவில் இருந்து ஒளிந்து ஒளிந்து மறைந்து மறைந்து சென்று கொண்டிருந்தார்கள். எங்க யாராவது மக்கத்து வாசி நம்மை பார்த்து விட்டால் நம்மை கொலை செய்து விடுவார்களோ என்கின்ற ஒரு அச்ச உணர்வு இருந்தது. அதனால தானே மக்காவிலிருந்தே ஹிஜ்ரத் செய்து புறப்பட்டார்கள். இப்படி புறப்பட்டு மதீனாவிற்கு செல்கிறார்கள். மதீனாவுக்கு போனதுக்கு அப்புறம் கூட மதீனாவில் இருக்கக்கூடிய அன்சாரி தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்து வந்தார்கள். ரசூலுல்லாஹினுடைய வீட்டிற்கு வெளியே தினமும் ஒவ்வொரு நபித்தோழர் அவர்கள் வாளேந்தியவர்களாக ஒரு பாதுகாவலராக நின்று ரசூலுல்லாஹுக்கு ஏதாவது ஒரு இறைமறுப்பாளர் வந்து தீங்கிழைத்து விடுவாரோ என்று பாதுகாப்பு அளித்துக் கொண்டே இருந்தார்கள். வளமையாக இருந்தது. அப்பொழுதுதான் இந்த குர்ஆன் வசனம் அருளப்படுகிறது, நபியே அல்லாஹ் உம்மை மக்களிடத்திலிருந்து பாதுகாப்பான். இந்த வசனம் வந்த உடனேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலிருந்து வெளியே தலையை நீட்டுகிறார்கள். மக்களோடு மக்களாக சகஜமாக வாழ்ந்து வந்தார்கள். இன்னும் ஒருபடி மேலாக போய் பார்த்தோம்னா எல்லா போர் அதிகமான போர்க்களத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹிற்கும் தெரியும், சஹாபாக்களுக்கும் தெரியும், அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துட்டான், நபியை யாராலும் கொல்ல முடியாதுதான், யாராலும் கொல்ல முடியாது. போர்க்களத்திற்கு வந்து நின்றார்கள். போர்க்களத்தில் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உயிரை யாரும் கைப்பற்ற முடியவில்லை. காரணம், அல்லாஹ் வாக்குறுதி அளித்து விட்டான். உண்மையிலேயே இது திருமறை குர்ஆன் இறைவன் புறத்திலிருந்து வந்ததுதான் என்பதை நிரூபிக்கின்ற வண்ணமாக யாரும் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உயிர் பிரியவில்லை. சாதாரணமாக இயற்கை மரணத்தை உடல்நிலை சரியில்லாமல் இருந்து நோய் குன்றியதின் காரணமாகத்தான் மரணித்தார்கள். இது எப்படிப்பட்ட ஒரு அற்புதம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்திருந்தாலே இந்த மார்க்கத்தை பொய்ப்படுத்தியிருக்கலாம். ஆனால் அது ஒருபோதும் முடியாது. அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பை மீறி எந்த மனிதராலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்லவே முடியவில்லை. இப்படி ஒவ்வொரு வசனத்தையும் நாம் எடுத்து சிந்தித்து பார்த்தால் இதில் அவ்வளவு கருத்துக்கள் இருக்கிறதா, இந்த திருமறை குர்ஆனினுடைய வசனம் இதை பற்றி எல்லாம் பேசுகிறதா என்பது நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியமூட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆக இது போன்ற ஏராளமான வசனங்களை நாமும் உணர்ந்து உண்மை